இந்தியர்களால் மால்தீவ்ஸ் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளா இருக்குது அப்படின்னு இன்டைரக்டாக சொன்ன மால்தீவ்ஸ் பிரசிடென்டான முய்சு இப்போ சைனீஸ் கவர்மெண்ட்டுடைய உதவியை நாடி இருக்கிறாரு. இந்தியா வர்சஸ் மால்தீவ்ஸ் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை நம்மளை சுற்றி போயிட்டு இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த பிரச்சனை இப்போ எந்த அளவுக்கு முற்றி போயிருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Hey guys, welcome back to Tamil updates plus and let's get started. ஜனவரி இரண்டு மற்றும் மூன்றாம் தேதி அன்னைக்கு நம்மளுடைய பிரதமர் மோடி அவர்கள் கொச்சி லட்சத்தீவு நீர்மூழ்கி கப்பல் ஆப்டிக் ஃபைபர் இணைப்பை தொடங்கி வைக்கிறதுக்காக லட்சத்தீவுக்கு போயிருந்தார். அண்ட் அங்கே இருந்த நேச்சுரல் பியூட்டியை பார்த்து ரொம்பவே வியந்து போன அவர் நிறைய புகைப்படங்களையும் நிறைய போஸ்டையும் போட்டிருந்தாரு சோஷியல் மீடியாவில். இதனால் நம்மளுடைய லட்சத்தீவு கூகுளில் நைன்த் மோஸ்ட் சர்ச்டு பிளேஸ் ஆனது மட்டும் இல்லாமல் டெய்லியும் ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட முறை மக்கள் இந்த பிளேஸை சர்ச் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து மால்தீவ்ஸுடைய யூத் எம்பவர்மெண்ட் டெபியூட்டி மினிஸ்டரான மரியம் ஷியூனா நம்மளுடைய இந்தியாவை நோக்கியும் பிரதமர் மோடி அவர்களை நோக்கியும் சில அநாகரிகமான மற்றும் அருவருக்கத்தக்க கமெண்ட்ஸை பதிவிட்ட காரணத்தினால இந்திய திரைப்பட கலைஞர்கள், விளையாட்டு வீரர்கள், ஏன் நம்மளுடைய சாதாரண இந்திய மக்கள் கூட சோஷியல் மீடியாவில் மால்தீவ்ஸ் மேலே மிகப்பெரிய கண்டனங்களை தெரிவிச்சுக்கிட்டு தான் வராங்க. ஹவவர் மால்தீவ்ஸ் கவர்மெண்ட் இந்த மாதிரி அருவருக்கத்தக்க கமெண்ட்ஸை பதிவிடுற அஃபீஷியல்ஸ் மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும். அண்ட் இந்த கமெண்ட்ஸ் அவங்களுடைய பர்சனல் கமெண்ட்ஸ் தான், மால்தீவ்ஸ் கவர்மெண்ட்டுடைய வியூஸை இதை ரெப்ரசன்ட் பண்ணாது அப்படின்னு சொன்னாலும் இந்த பிரச்சனை இப்போ ரொம்பவே முற்றி போயிருக்குது அப்படிங்கிறத சொல்லியே ஆகணும். ஹிஸ்டாரிக்கலாக மால்தீவ்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்த இந்தியா மால்தீவ்ஸுடைய டூரிசம்க்கு ஒரு பேக் போனாவே திகழ்ந்து வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீயை மட்டும் பார்த்தீங்கன்னா மால்தீவ்ஸை விசிட் பண்ணுறதுக்கு நிறைய இந்தியன் டூரிஸ்ட்டாக வந்திருக்காங்க. அண்ட் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறுக்கும் மேற்பட்ட இந்திய மக்கள் மால்தீவ்ஸை விசிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ எந்த அளவுக்கு இந்தியா மால்தீவ்ஸுடைய டூரிசமில் ஒரு பேக் போனாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. பட் இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி வெடிச்சதுக்கு அப்புறம் நம்மளால் கண்டிப்பாக புரிஞ்சுக்க முடியுது என்னன்னா, இந்திய மக்களுக்கு இனிமே மோஸ்ட் அட்ராக்டிவ் டூரிஸ்ட் பிளேஸாக மால்தீவ்ஸ் இருக்க போகிறதில்ல அப்படிங்கிறது. இப்போ கரண்ட்டாக சைனாவுக்கு ஐந்து நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள மால்தீவின் பிரசிடென்ட் முய்சு சைனாவை தங்களுடைய நட்பு நாடாக அறிவிச்சது மட்டும் இல்லாமல் நிறைய சைனீஸ் டூரிஸ்ட்டை மால்தீவ்ஸை நோக்கி அனுப்புமாறு சைனீஸ் கவர்மெண்ட்டை வலியுறுத்தி இருக்கிறாரு. இதுலேருந்து நமக்கு கிளியராக புரியும், அதாவது மால்தீவ்ஸ் பிரசிடென்ட் இந்தியாவை டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு நெக்லெக்ட் பண்ணிட்டு சைனீஸ் கவர்மெண்ட்டுடைய உதவியை நாடுறாரு அப்படிங்கிறது. பட் இது எங்கே போய் முடிஞ்சாலும் நமக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லி ஆகணும். Because Maldives கவர்மெண்ட்டுக்கு பதிலடி தர மாதிரியே இந்தியன் கவர்மெண்ட் ஒரு மிகப்பெரிய ப்ராசஸில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அதாவது லட்சத்தீவில் நிறைய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸை நிறுவுற வேலைப்பாடுகளும் விமான போக்குவரத்து வசதிகளை எனேபிள் பண்ணுறதுக்கான வேலைப்பாடுகள்லையும் இந்தியன் கவர்மெண்ட் ரொம்பவே தீவிரம் காட்டிட்டு வராங்களாம். அண்ட் இந்த ப்ராசஸ் ரொம்பவே சீக்கிரமாக முடிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போல இருந்து நம்ம இந்தியா வர்சஸ் மால்தீவ்ஸ்னு சொல்கிறத விட India's tourism versus Maldives tourism அப்படிங்கிறத சொல்கிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு நான் பர்சனலி ஃபீல் பண்ணுறேன். ஸோ கைஸ், இந்தியன் கவர்மெண்ட்டுடைய இந்த ஸ்ட்ராங் ரிப்ளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மேலும் பல ட்ரெண்டிங் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க subscribe to Tamil updates plus.